நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
M.R நகருக்கு என் வணக்கங்கள். இங்கே குடும்ப அரசியலும் ஊழல் அரசியலும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, உன்னதமான மக்கள் ஆட்சி வளர்வதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நீங்க குடும்ப அரசியல் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா, இதுதான் என் குடும்பம், இந்த அரசியல் பண்ணுவதற்குத்தான் நான் வந்திருக்கிறேன். இதோ என் குடும்பம், இது என் மகள், இது என் சகோதரர், இது என் குடும்பம். இந்த குடும்ப அரசியல் நடக்க வேண்டுமே தவிர சொந்த குடும்ப அரசியல் நடக்கக்கூடாது. அதை மாற்றுவதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் நீங்கள் மட்டுமே. அரிய வாய்ப்பு, மிக அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இங்கே ஏஜி மௌரியா அவர்கள் பாராளுமன்றத்திற்கும், இங்கே பிரியதர்ஷினி உதயபானு அவர்கள் வழக்கறிஞர் பெரம்பூர் தொகுதிக்கும் சட்டமன்ற தொகுதிக்கும் உங்களுக்காக நான் நிறுத்தி வைத்திருக்கிறேன். எலெக்ஷன் கமிஷன் என்ன உச்ச வரம்பு வைத்திருக்கிறதோ அதை தாண்டி செலவு செய்தால் நம் கட்சிக்காரராகவே இருந்தாலும் நான் கண்டிப்பேன், காட்டி கொடுத்து விடுவேன். அப்படி ஆரம்பித்தால் தான் இந்த ஊழல் ஒழியும். அப்படி ஆரம்பித்தால் தான் உண்மையான ஒளி விளக்கு உங்கள் வாழ்க்கையில் எரியும். நீங்கள் இம்முறை இதை செய்து விட்டால் நாளை நமதே.